உலகிலேயே மிகப்பெரிய சுவர் என்றால் அது சீன பெருஞ்சுவர் தான். கிட்டத்தட்ட 8852 கிலோமீட்டர்கள் நீளமுடைய இந்த பெருஞ்சுவர் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இதனை பற்றி கேள்விப்பட்டிராதவர்களே இருக்க முடியாது. எங்கோ சீனாவில் இருக்கும் இந்த இடத்தை பற்றி அறிந்திருக்கும் நாம் உலகிலேயே இரண்டாவது பெருஞ்சுவரான, அதுவும் நம் இந்தியாவில் அமைந்துள்ள கும்பல்கர் கோட்டையை பற்றி நமக்கு அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ராஜஸ்தானில் கும்பல்கர் நகரத்தில் கிபி 15ஆம் நூற்றாண்டில் ராணா கும்பா என்ற மன்னரால் கட்டப்பட்டதுதான் இந்த கும்பல்கர் மலைக்கோட்டை. பனாஸ் நதியின் கரையோரத்தில் அமைந்துள்ள இந்த கோட்டை கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1100 மீட்டர்கள் உயரத்திற்கும் மேல் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோட்டையின் எல்லை சுவர்கள் சுமார் 36 கிலோமீட்டர் நீளமும் சுமார் 15 அடி அகலமும் கொண்டதாக ஆரவல்லி மலைத்தொடரின் மேல் நீள்கிறது. 16 அடி அகலம் கொண்ட சீன பெருஞ்சுவரை ஒப்பிடும்போது இந்த சுவர் அதைவிட ஒரு அடி மட்டுமே குறைவாக உள்ளது. மேலும் இந்த கோட்டையில் 7 பலத்த பாதுகாப்பான நுழைவு வாயில்களும் அமைந்துள்ளன. இந்த கோட்டைக்குள் சுமார் 360 கோயில்கள் உள்ளதாகவும் அவற்றில் 300 பழமை வாய்ந்த சமண மத கோயில்களும் 60 இந்து மத கோயில்களும் உள்ளதாக கூறுகின்றனர். இந்த கோட்டைக்குள் ஏன் இத்தனை கோயில்களை கட்டியுள்ளனர் என்பதும் இன்னும் மர்மமாகவே உள்ளது. மேலும் இந்த கோட்டைக்குள் பதே சிங் என்னும் மன்னரால் கவிகை மாடங்களுடன் கட்டப்பட்ட அரண்மனையும் கர்தார்கர் என்ற இன்னொரு கோட்டையும் அமைந்திருக்கிறது. இந்த கோட்டையின் நீளமும் வளைந்து செல்லும் சுவர்களின் கட்டிடப்பானையும் எதிரிகளிடமிருந்து காக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பல மர்மங்களை உள்ளடக்கியதாக கருதப்படும் இந்த கோட்டை சுவர் பல நூற்றாண்டுகளை கடந்தும் பெருமளவில் சேதமாகாமல் கம்பீரமாக நிற்கிறது. இந்திய பெருஞ்சுவர் என்று அழைக்கப்படும் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பெருஞ்சுவரான இதனை பற்றி உலகில் பலரும் அறியாமல் உள்ளதுதான் வியப்பையும் மர்மத்தையும் ஏற்படுத்துகிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு இந்த கோட்டை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவினரால் உலக பாரம்பரிய சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானின் முக்கியமான கோட்டைகளில் ஒன்றாக இந்த கோட்டை கருதப்படுவதோடு ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான சுற்றுலா பயணிகளையும் ஈர்த்து வருகிறது. இங்கு வரும் பயணிகள் இந்த கோட்டையின் உச்சியிலிருந்து அருகிலுள்ள ஆரவல்லி பகுதிகளின் கவின்மிகு தோற்றத்தை கண்டு ரசிக்கலாம். சுமார் 360 கோயில்களை உள்ளடக்கியுள்ள இந்த கோட்டை உலகின் அறியப்படாத மர்மம் நிறைந்த புதையலாகவே இன்றளவும் விளங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.